அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் அமெரிக்கானுடைய போர்க்கப்பல் எய்சன் அவர் கிட்டத்தட்ட சேதாரம் அடைந்ததாக சொல்கிறாங்க. கிளம்பிடுச்சுங்க. காலையில் ஆர்கே சேனலில் நான் சொல்லியிருந்தேன்ல, கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு ஒன்று. இரண்டாவது என்னென்னா, ஹெஸ்புல்லா இஸ்ரேல் ஒரு தலைவர் ஒருத்தர் ஓடி வரார், ஒரு சிங்க தலைவி அப்படின்னு பெரிய அளவுக்கு போட்டுதலுக்குரிய ஒரு தலைவி உள்ளே ஓடி வராங்க. ஓடி வந்து நான் வந்து இந்த பேச்சுவார்த்தை நடத்தி முடிக்க போகிறேன்னு இருக்காங்க. அதை கடந்து இரண்டு தரப்புலையும் நடத்தப்படுகிற தாக்குதலும் சரி, மற்ற ஆயுத குவியல்களும் ஏதாவது குறைந்திருக்கிறதா என்றால் கொஞ்சம் கூட குறையவே இல்லை, அதே லெவலில் தான் இருக்குது. அப்படியே நம்ம கொஞ்சம் கடந்து போனோம் அப்படின்னா ரஷ்யானுடைய நிலைப்பாடு என்ன, ரஷ்யாவில் இன்று மேலும் ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பெனி வந்து பற்றி எரிஞ்சிட்ருக்கு. வடகொரியா அடிஷ்னலாக ஒரு எச்சரிக்கை ஒன்று கொடுத்துருக்காங்க. சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்ன, சீனா வந்து உள்ள நுழைய போகிறாங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நிறைய தகவல்கள் அப்படி ஒரு அலச அலச போகிறோம். தயாராக இருந்துக்கோங்க. பார்த்துட்டு இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு தூங்க போங்க, சரியா? ஸோ வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. அப்படி போகலாம். ஹெஸ்புல்லா இஸ்ரேலினுடைய யுத்த களம் என்பது ரொம்ப ஹீட் ஆகிடுச்சு. எப்படி ரஷ்யா வந்து கிட்டத்தட்ட NATO நாடுகளோட யுத்தம் வந்து ஆல்மோஸ்ட் தொடங்க போகிறாங்களோ அதே மாதிரி தான் இது. ஸோ இரண்டு தரப்பில் இரண்டு யுத்தங்கள் ரொம்ப ஹாட் பொசிஷன் இருக்குது. குறிப்பாக நம்ம காலை பதிவில் டகஸ்டன் அப்படின்ற ஒரு பகுதியில், த ரிபப்ளிக் ஆஃப் டகஸ்டன் பகுதியில் ஒரு தாக்கல் நடத்தியிருந்தாங்க. குறிப்பாக அந்த சர்ச் வந்து ஜூஸோட சர்ச் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ ஜூஸோட சர்ச்சாக இருக்கிறனால தான் மேபி இஸ்லாமிக் டெரரிஸ்ட் குரூப் வந்து கொஞ்சம் நாங்கள் பொறுப்பேற்றுக்கணுன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இன்ன வரைக்கும் ஐஎஸ்ஐஎஸ் வந்து கிளைம் பண்ணலை. அப்போ மேபி அவங்க தான் கிளைம் பண்ண மாதிரி சொல்கிறாங்க. அதே சமயத்தில் பத்தொன்பது பேர்லேருந்து இருபது பேர் பக்கம் இறந்து போனதும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதற்கான விசாரணை முழுமையாக முடக்கப்பட்டுள்ளது. ஸோ விசாரணை வளையத்தையும் தாண்டி கடுமையான கண்டனங்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது வெஸ்டர்ன் நாடுகள் தரப்புல. இல்லை, இந்த பக்கம் ஈரான் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க, துருக்கி கண்டனம் தெரிவித்திருக்கிறாங்க, இன்னும் ஒரு சில நாடுகள் வந்து கூட்டணி நாடுகள்லாம் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. பட்டு இன்ன வரைக்கும் அமெரிக்கா தரப்புலையோ இல்லை உக்ரைன் தரப்புலையோ எதுவுமே இப்படி ஒரு சம்பவம் அவங்க காதுக்குள்ளே விழ விழாத மாதிரியான ரியாக்ஷனை வந்து கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் பத்திரிகைகள், அதாவது ரஷ்யாவுடைய பத்திரிகைகள் மீதி எல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கன்ஃபார்ம் அது வந்து சிஏஏவாக தான் இருக்கும், சிஏ தான் பின்புலமாக ஏதாவது வேலை செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ முழுமையான தகவல் இன்று இரவு கடந்தால் தான் நம்மளுக்கு கிடைக்கும் இல்லையா? அதனால் நம்ம அது நம்ம காலையிலே பெரிய அளவுக்கு நம்ம வாதம் பண்ணிட்டோம். அப்போ மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, ஹெஸ்புல்லாவுக்கு இஸ்ரேலுக்கான யுத்த காலத்தில் ஒரு ஆள் வந்து உள்ள நுழையிறாங்க, ஒரு மேடம், சிங்க தலைவின்றாங்க அவங்க. யார் அப்படின்னா ஜெர்மனியினுடைய ஃபாரின் மினிஸ்டர் அனலினா பர்போக் அவர்கள். நார்மலாக இவங்க களத்தில் நுழைஞ்சாங்கன்னாவே அந்த யுத்த காலம் என்பது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆன மாதிரி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா என்னப்பா இப்படி சொல்கிறேன்னு நினச்சிடாதீங்க. இஸ்ரேல் இருக்குல்ல, இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனையில் நான் போய் உள்ளே பேசிட்டு வரேன், எப்படி இஸ்ரேல் இது மாதிரி தாக்கல் நடத்தலாம், நாளைக்கே நான் அமைதி கொண்டு வரேனா இல்லையா பார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வீராப்பா பேசிட்டு கிளம்புனாங்க பாரு. கிளம்பிட்டு போயிட்டு அடுத்த நாள் என்ன தெரியுமா டைலாக் சொன்னாங்க, இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் வந்து சரியான தாக்குதல், சரியான திசையில் போயிட்டு இருக்கு, ஒரு பொழுதும் நாங்கள் அனுமதி கொடுக்குறோம், எதிர்ப்பெல்லாம் தெரிவிக்கலன்ட்டாங்க. முடிச்சிட்டாங்க மேட்ரு. எல்லாரும் பெருசாக எதிர்பார்த்தாங்க, இப்பயும் வந்து பெருசாக எதிர்பார்க்குறாங்க. இப்போ இந்த டைம் எங்கே போகிறாங்கன்னா லெபனானுக்குள்ளே போகிறாங்க. நான் லெபனானில் போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி அமைதியை திரும்பாமல் நான் இந்த நாட்டுக்கே திரும்ப மாட்டேன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா தரப்புலேயே வந்து very good very good very good, சீக்கிரம் போமா போய் பேச்சுவார்த்தை நடத்த மாட்ட அளவுக்கு என்கரேஜ் பண்ணியிருக்கிறாங்க ஜெர்மனியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அனலினா பர்போக் அவர்கள். பட் அந்த அளவுக்கு நடக்குமானா நடக்காது, பில்டப் அந்த அளவுக்கு கொடுப்பாங்க, பெரிய தாக்கம் இருக்காது. நேற்று ஒரு தகவல் உங்ககிட்ட நான் சொல்லியிருந்தேன், என்ன தெரியுமா? யூகேனுடைய பத்திரிகைகள் என்ன பண்ணிட்டாங்க, லெபனானில் இருக்கக்கூடிய பெய்ரூட்டில் ஒரு துறைமுகம் ஹரீர் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட், இந்த ஹரீர் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு ஈரான்லேருந்து பெரிய அளவுக்கான ஆயுதங்கள், குறிப்பாக short range and long range cruise missiles வந்து இறக்கியிருக்கிறாங்க, அங்கே குடோனில் அடுக்கி வச்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான தகவலை கொடுத்த உடனே பதறி போயிட்டாரு டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர். லெபனானுடைய டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் என்ன பண்ணிட்டாரு, உங்களுக்கு சைடில் ஒரு வீடியோ பதிவு நீங்களும் பார்த்துக்கோங்க, ஏன்னா நான் உங்ககிட்டயே அந்த ப்ரூஃபை காட்டணும்னு விரும்புகிறேன் நான். ஒட்டுமொத்த பத்திரிகையாளர்கள் எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேரும் வாங்கன்ட்டாங்க. எனக்கு கூட ஃபோன் பண்ணியிருந்தாங்க, என்னால் போக முடியல அப்படின்ற ஒரு டைலாக்கை சொல்ல விரும்பினேன். ஸோ என்ன நம்மளும் அதில் ஒரு ஆள் லிஸ்ட்டில் சேர்ந்துக்கலாம் தான். சரி, எல்லாத்தையும் வந்து கூப்பிட்டாங்க. கூப்பிட்டதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, பாருங்க பாருங்க எல்லா வீடியோ முடிஞ்ச அளவுக்கு எங்கெங்கே வீடியோ எடுக்கிறீங்களோ எடுத்துக்கோங்க, முடிஞ்சால் பாத்ரூம் உள்ளே போய் கூட எடுத்துக்கோங்கன்ட்டாங்க. அதனால் அந்த வீடியோ பதிவு பாருங்கள். இங்கே ஏதாவது உங்களுக்கு சந்தேகப்படுற மாதிரி ஏதாவது ஆயுதங்கள் குடோன்கள் ஏதாவது இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஸோ யூகேனாவே பொய் தான் சொல்லுவாங்க, அந்த பொய்யை நம்பி நீங்கள் பெருசாக நீங்கள் பேசுகிறாதீங்க, தகவல் நம்பின்னு சொல்லிடாதீங்க. ஏன் திடீர்னு டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் இந்த அளவுக்கு சொல்கிறாங்கன்னா, உடனடியாக இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்க, அலர்ட் ஆகிட்டாங்க. அலர்ட் அப்படின்னா தாக்கல் நடத்துவதற்கு அலர்ட் ஆகிட்டாங்க. ஏன்னா வழக்கமாகவே அவங்க என்ன பண்ணுவாங்க, சிரியாவுக்குள்ளார என்ன பண்ணுவாங்க, ஆயுதங்கள் ஹெஸ்புல்லாவை கொண்டு வர நிலைகளும் இல்லை வேற எங்கேயாவது கண்டுபிடிச்சாங்கன்னா உடனே தாக்கல் நடத்திடுவாங்க. ஒருவேளைங்க என்ன ரொம்ப பரபரப்பாக இயங்கக்கூடிய விமான நிலையம் திடீர்னு இங்கே ஏதாவது தாக்கல் நடத்திட்டாங்கன்னா ரியாக்ஷன் கொடுக்கறது அதெல்லாம் மீதி செகண்டரி கேஸ். இருந்தாலும் முன்கூட்டியே அலர்ட் ஆகிட்டு அதனால் வாங்கப்பா பத்திரிகையாளர்களே வாங்க, தயவு செய்து கொஞ்சம் இருக்கிற உண்மையை பேசுங்க. யூகே நேம் அப்படி தான் இருப்பாங்க, அவங்க பேசினா நம்பாதீங்க. வெள்ளைக்காரனாவே பொய் சொல்ல மாட்டான்றது அந்த காலம், வெள்ளைக்காரனாவே பொய் தான் சொல்லுவான்றது இந்த காலம், இப்படி மாறி போச்சுன்ற மாதிரி அவங்க தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. இல்லை அடிஷ்னல் இன்னொரு விஷயம் கூட உங்ககிட்ட சொல்ல விரும்புகிறேன் இந்த தகவல் வந்ததுனால. உங்ககிட்ட நான் ஒரு நாள் முன்பு என்ன சொல்லியிருந்தேன், செர்பியா உக்ரைனுக்கு ஆயுதங்கள் கொடுத்தாங்க, நேரடியாகவும் மறைமுகமாகவும் மூன்றாம் தர நாடுகள்லேருந்து கொடுத்தாங்க. எட்நூத்தி அறுபது அமெரிக்க மில்லியன் அளவுக்கு அவங்க வந்து லாபம் அடைஞ்சிட்டாங்கன்னு சொன்னோடனே இன்று செர்பியாவுடைய பிரதமர் வௌஷிக் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, நீட்டாக செய்தியெல்லாம் சந்திச்சு அப்படி ஒரு சம்பவத்தை ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா என் அரசியல் வாழ்க்கையை விட்டுட்டு நான் கிளம்புறேன், இந்த மாதிரியான பொய் செய்திகளையும் போலி செய்திகளையும் பரப்பி ஒரு வாழ்க்கை நடத்த வேண்டும் என்றால் அந்த வாழ்க்கையை விட்டுடுங்கன்ற மாதிரி ஃபினான்ஷியல் டைம்ஸை போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிருக்காங்க. அதாவது எங்களுக்கும் ரஷ்யாவுக்கு இருக்கக்கூடிய அந்த நட்பு நிலைப்பாடை சீர்குலைக்க வேண்டும் என்ற எண்ணத்துல வந்து இந்த மாதிரியான பொய் செய்திகளை வந்து பரப்புறீங்களே நியாயமான இருக்காங்க. என்னப்பா நம்ம நாட்டுக்கே பெரிய டஃப் கொடுப்பாங்க போல, உலக நாடுகள் இந்த அளவுக்கு பொய் செய்திகளை அள்ளி வீசுறாங்களே அப்படின்னு உங்களுக்கு இரண்டு சம்பவங்களை சொல்லிட்டேன். மூன்றாவது சம்பவம், சரி இதனால ஆயுத குவியல்கள் ஏதாவது குறைந்து கொண்டிருக்கிறது அப்படின்னா மொரோக்கோவிலிருந்து மூன்று விமானங்கள் ஆர்எம்ஏ எஃப் டூ ஒன் டூவும் R M A F two one three two one six திரும்பி டூ ஒன் ஃபோர் ஓ மூன்று இல்லை நான்கு போர் விமானங்கள் வந்து இறங்கி கிட்டத்தட்ட ஆயுதங்களை வந்து டெல்லவியூவில் இறக்கி கொண்டிருக்கிறார்கள் மொராக்கோவிலிருந்து. ஏன்னா அமெரிக்காவோட ஆயுதங்கள் கொஞ்சம் டிலே ஆகிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இன்று காலையில் அமெரிக்கானுடைய விமானம் கிட்டத்தட்ட ட்ராக்கிங் சாஃப்ட்வேருக்கே புலப்படாத ஒரு பென் குரியன் ஏர்போர்ட் பக்கத்தில் வந்து ஆயுதங்கள் இறக்கப்பட்டதாக ஒரு சில வீடியோ பதிவுகளும் வந்து வெளியே வந்திருக்கிறது. ஸோ அவங்களும் இல்லை அப்படின்னு சொன்னாலும் அவசரத்துக்கு வந்து இறக்கியிருக்கிறாங்க. அது இல்லாமல் இன்று காலை முதல் மாலை வரை ஹெஸ்போல்லா ஹெஸ்போல்லாவும் இஸ்ரேலும் பார்த்தீங்கன்னா தாக்குதல் கன் ஷூட் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. சத்தம் வந்து நிறைய கேட்டே இருக்குது, தாக்குதல் அதிகமாகி கொண்டே இருக்கிறது. அந்த ஹீட்டு கொஞ்சம் கூட குறையவே இல்லை, அதே அளவுக்கான தாக்குதல். நான் நேற்று என்ன சொன்னனோ அதே மாதிரியான தாக்குதல் இரண்டு பக்கமும் மாறி மாறி நடந்து கொண்டே இருக்கிறது. சரி, இங்கே இஸ்ரேலிருந்து கேலண்ட் அவர்கள் வந்து அமெரிக்காவுக்கு போயிருந்தாரு, பேச்சுவார்த்தை நடத்தினாரு. என்ன அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மூத்த செனட்டர் கிரஹாம் அவர்களை பார்த்து இங்கே இருக்கக்கூடிய நிலைமைகள், ஈரான் எந்த அளவுக்கு உள்ளே வந்துவிடும், மற்ற நாடுகள் எந்த அளவுக்கு உள்ளே வந்துவிடும், இஸ்ரேலை காணாமல் பண்ணிவிடுவார்கள் என்று பெரிய தகவல்கள்லாம் அவர்கிட்ட கொடுத்து அவர் வந்து ரொம்ப சந்தோஷம். ஏன்னா சிரிச்ச மாதிரி போட்டோ எடுத்தாங்கன்னாவே கொடுக்குறாங்கன்னு அர்த்தம். இல்லை மோசமாக வந்து சிரிக்காத ரொம்ப உர்றன்னு போட்டோ ஏதாவது கொடுத்துருந்தாங்கன்னா அப்போ கொடுக்கலன்னு அர்த்தம். பாருங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கிறார் கேலண்ட் அவரோட முகத்தில் பல்லு அப்படியே பளிச்சுன்னு பல்லு விளக்கண மாதிரி தெரியுது அப்படின்னா சம்திங் ஒரு குட் நியூஸ் அப்படின்னு அவங்களுக்கு, அதாவது இஸ்ரேல் தரப்புக்கு ஒரு குட் நியூஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா கிரஹாம் அவர்கள் வந்து மூத்த செனட்டர், அவர் ஆல்மோஸ்ட் அவர் கொடு அவர் ஓகேனாவே கொடுத்துருவாங்கன்னு இருக்காங்க. ஏற்கனவே நான் உங்ககிட்ட ஒரு தகவல் நான் முன்பு ஒரு வீடியோ பதிவில் சொல்லியிருந்தேன். அமெரிக்காவில் மிகப்பெரிய பவர்ஃபுல் பர்சன்ஸ் யாருன்னா அமெரிக்காவோட யூஎஸ் காங்கிரஸ் தான். பைடன் நிர்வாகமே கூட முடியாது வேணான்னு சொன்னால் கூட யூஎஸ் காங்கிரஸ்லாம் வந்து ஒரு முடிவெடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு பண்ணாங்கன்னா அவங்க கொடுத்துருவாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் பர்சன் அவங்க. ஸோ அதனால வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான். அதே சமயத்தில் இந்த பக்கம் ஹெஸ்புல்லா இருக்கக்கூடிய வாய்ப்புகள்னா நேற்று வரைக்கும் தாலிபான்கள் என்ன சொன்னாங்கன்னா நாங்கள் எங்கள் வீரர்களை அனுப்புகிறோம் சொன்னாங்க. இன்று என்ன சொல்றாங்கன்னா கம்ப்ளீட்டாக போய் ஜாயின் பண்ணுன்றாங்க, நாங்கள் ஹெஸ்புல்லாவோடய ஜாயின் பண்ணுறோன்றாங்க. அவங்க மட்டும் இல்லை, Iran, Iraq, Yemen, Afghanistan and Pakistan கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கு மேலுள்ள வீரர்கள் எல்லாமே வந்து ஐயோ என்னை இப்பயே அனுப்புங்க, நாங்கள் ரொம்ப ஆவலாக இருக்கிறோன்ற மாதிரி கெஞ்சுறாங்களாம் அந்தந்த நாட்டை. சரி நீ அவங்க தான் கொஞ்சம் கூல்டவுன் கோட்டை சாமிகளை கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நிலைமை என்ன அந்த அளவுக்கு வரல அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இவ்வளோ வீரர்களும் போயிட்டு அங்கே களமிறங்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஸோ அதனால தான் யுத்த களம் என்பது கொஞ்சம் கூட அந்த ஹீட் வந்து குறையவே இல்லை, அதே அளவு தான் இருக்குது. அதனால தான் கனடா ஓடி வந்து ஒரு ஆஃபர் கொடுத்துட்டாங்க. கனடா என்ன ஆஃபர் கொடுத்துருக்காங்கன்னா, ஏற்கனவே கொடுத்தாங்க. அதாவது இஸ்ரேலில் இருக்கக்கூடிய சிட்டிசன் யாராவது இருந்தீங்க அப்படின்னா கனடாவில் வந்து இருந்துக்கலான்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ ஜூலை முப்பத்தி ஆக்சுவலாக இப்போ ஜூலை மாதத்தோட அவங்க விசா காலம், ஃப்ரீ விசா காலம் முடியுது. அதை வந்து ஜூலை முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இன்னும் வேறு யாராவது கொஞ்சம் நீங்கள் அன்செக்யூராக ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா இஸ்ரேலுக்குள்ளார நீங்கள் எங்கள் நாட்டுக்குள்ளே வாங்க அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்க போகுது என்று. அதே மாதிரி இஸ்ரேலுக்கு ஒரு எச்சரிக்கை அப்படின்னு சொல்லலை, தடை செய்யப்பட்ட பாஸ்பரஸ் குண்டுகளை வந்து லெபனான் பகுதிக்குள்ளே வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. தடை செய்யப்பட்ட பாஸ்பரஸ் குண்டுகள் அப்படின்றது அந்த காடு பகுதியெல்லாம் இருக்குல்ல, அந்த காடு பகுதியில் எரிப்பதற்கும் மற்றதற்கும் வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்கன்ற ஒரு தகவலை வீடியோ பதிவோட சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம மிக முக்கியமான தகவல் என்ன பார்க்க போறோம்னா, அந்த எய்சனவர் கப்பல், போர்க்கப்பல் இருக்கு இல்லையா, அது எந்த சூழ்நிலை இருக்கு அப்படின்றத நம்ம வரைபடத்தோட பார்த்துடலாம். இந்த வரைபடத்தில் ஃபர்ஸ்ட் நான் இருபத்தி மூணாம் தேதி காட்டுறேன். நான் இருபத்தி மூணாம் தேதி அதிகாலையிலே கிட்டத்தட்ட எய்சனவர் போர்க்கப்பல் இருக்குல்ல, யூஎஸ் நேவி கேரியர் ஸ்ட்ரைக் இருக்கு இல்லையா, ஒரு ஆறு பக்கம் க்ரூஸ் மிசைல்ஸ் மூலிமா தாக்கல் நடத்தினாங்க. பட் எல்லாத்தையுமே சுட்டு வீழ்த்திட்டேன்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கிருந்து கிளம்பி இஸ்ரேலுக்கு பாதுகாப்பு கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அதையும் நம்பி நான் உங்ககிட்ட சொன்னேன். அதுக்கப்புறம் இன்று காலையில் இருபத்தி நாலாம் தேதி காலையில் உங்களுக்கு ஆர்கே சேனலில் காட்டியிருந்தேன், இஸ்ரேலை தாண்டி அமெரிக்காவை நோக்கி புறப்பட்டு இருந்ததுன்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ இந்த இடத்துல ஒரு கிளைம் பண்ணாங்க என்னங்கன்னா, ஹெஸ்புல்லா தரப்புல வந்து ஒரு கிளைம் பண்ணாங்க. ஹெஸ்புல்லால சாரி எமினி ஹவுதிகள் சார்பாக என்ன கிளைம் பண்ணாங்கன்னா, நாங்கள் தாக்கல் நடத்தியது உண்மைதான், சேதாரம் அடைந்ததும் உண்மைதான், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லைன்னு சொன்னாங்க. மேபி சந்தேகத்தை கிளப்புது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே சமயத்தில் கீழே பாருங்கள், மறுபடியும் காட்டுறேன் நான். அன்சக்சஸ்ஃபுல் அப்படின்னு சொல்கிறாங்க, பட் அந்த இடத்துல வந்து ஒரு தாக்கல் நடத்தினாங்க. இது வந்து இருபத்தி மூணாம் தேதி. அடுத்து இருபத்தி நாலாம் தேதி பாருங்கள், இருபத்தி நாலாம் தேதி இன்றும் வந்து ஒரு கார்கோ ஷிப்பு மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. அந்த தாக்குதல் வந்து கிட்டத்தட்ட அச்சீவ்மெண்ட் ஆல்மோஸ்ட் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டுற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம். ரெட் சீ கடல் பகுதியில் ஏதோ அமெரிக்கா போர்க்கப்பல் அங்கே இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருந்த மாதிரி சொன்னாங்க. இருந்தாலும் தாக்குதல்கள் குறையல. பட் இப்போ கிளம்பி அங்கே போயிடுச்சு, அந்த பக்கம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது தெரியல. அதே சமயத்தில் தாய்லாந்து இருக்குல்ல, தாய்லாந்து என்ன பண்ணுறாங்க, எத்தனை நாள் இஸ்ரேலோட கொஞ்சம் அக்ரிமெண்ட் போட்டிருந்தாங்க, கொஞ்சம் அக்ரிகல்ச்சர் சார்பாக வந்து மினிஸ்டர்ஸ் எல்லாம் கொஞ்சம் அனுப்பியிருந்தாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, இல்லை இல்லை நாங்கள் இதுக்கப்புறம் நாங்கள் அனுப்பலை, அவ்வளோதான் க்ளோஸ் பண்ணுற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அதே போல் இந்த ஆஸ்டேஜியஸ் டீல் இருக்கு இல்லையா, அந்த ஆஸ்டேஜியஸ் டீலில் வெஸ்ட் பேங்க் பகுதியில் ஃபட்டா அப்படின்ற ஒரு மூமெண்ட்டு. இந்த ஃபட்டான்ற மூமெண்ட் என்ன பண்ணாங்கன்னா, சீனா கிட்ட போயிட்டு போய் பேசியிருக்காங்க. சீனா நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த பேச்சுவார்த்தை கொஞ்சம் ஸ்மூத்தாக முடிகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆண்டனி பிளிங்கன் வராரு தான் முடிச்சிடன்றாரு. ஆனால் அவர் வந்து முடிக்கிற மாதிரி வெறி ஏற்றி விட்டு தான் போகிறாரு. எப்போல்லாம் அவர் முடிச்சிருன்னு சொல்லிட்டு வந்தாரோ அடுத்த நாள் தாக்கல் அதிகமாக. இதுக்கு முன்னுனா கூட ஏதோ ரெண்டு மூணு தாக்கல் நடத்துகிறாங்க. ஆண்டனி பிளிங்கன் ஆல்மோஸ்ட் நாங்கள் முடிச்சிட்டோம், அமைதி பேர் வழியில் போகிறோன்னு வந்துட்டாவே அடுத்து முடிஞ்சிருதுங்க. அதுக்கு அடுத்து ரெண்டு மூணு நாள் பார்த்தீங்கன்னா பெரிய தாக்கல் நடத்திடுறாங்க. அதனால் கொஞ்சம் சீனா கிட்ட கேட்டிருக்காங்க. சீனா கொஞ்சம் ஏன்னா சவுதியும் ஈரானையும் இணைச்சி வச்சதில் பெரிய பெருமை சீனாவுக்கு இருக்கிறது. அதே போல் எமினி ஹவுதிகளையும் சவுதியும் இணைக்க வச்சதில் சீனாவுக்கு பெரிய பெருமை இருக்குது. அதனால் ஓடி வந்து நீங்கள் ஏதாவது தலையிட்டு கொஞ்சம் ஹாஸ்டேஜஸ் டீல்லாம் கொஞ்சம் தலையிட்டீங்கன்னா பரவாயில்ல. மீதி அமெரிக்காலாம் என்னென்னா முடிக்கணும், அமைதி கொண்டு வரணும் எண்ணத்தில் வரல அவங்க அப்படின்ற ஒரு இன்டென்ஷனை சீனா கிட்ட சொல்லியிருக்காங்க. பட் சீனா எந்த அளவுக்கான முடிவுகள் எடுப்பாங்கன்னு தெரியல. சீனாவே டென்ஷன் ஆகுறாங்க. சுற்றிக்கிற நாடு ஒரு நாட்டுக்கிட்ட கூட ஒரு நல்ல பேர் வாங்கலை, ஒன்றும் வாங்கலை. அங்கேயே பிலிப்பைன்ஸுக்கிட்ட ஒரே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. தைவான்கிட்ட ஒரே பிரச்சனையாக இருக்கிறது. அப்புறம் ஜப்பானுடைய எல்லை பகுதியை தாண்டி அங்கே ஒரு பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்க வந்து இங்கே சமாதானம் என்னத்தை பேச போகிறாங்கன்னு தான் அது இன்னொரு ச அதையும் ஒரு கொஷின் மார்க் போட்டுக்கோங்க. யாரையுமே எதையும் நம்ப முடியாதுல்ல. ஆனால் இருந்தாலும் இன்னொரு விஷயம் நடந்து போச்சுங்க. என்னென்னா வியட்நாம் இருக்குல்ல, வியட்நாம் வந்து நேற்று அமெரிக்கா வந்து வியட்நாம் we love you அப்படின்லாம் சொன்னாங்கல்ல. இன்று வந்து என்ன பண்ணிட்டாங்க, மிக முக்கியமான டெலிகேஷன் வந்து அவசர அவசரமாக வந்து வியட்நாமுக்கு போகிறாங்க. வியட்நாம் போயிட்டு என்ன என்ன யாரு கேட்டு நீங்கள் பாட்டுக்கு ரஷ்யா கிட்ட பேசுறீங்க, ரஷ்யா கிட்ட அதிநவீன ஆயுதங்கள் வாங்குறீங்க, எங்கள் கிட்ட இல்லாத ஆயுதங்கள் என்ன நீ எப்படி அவங்க கிட்ட கண்டுட்ட, ஆ என்ன நீ ஏன் அப்படி எங்கெல்லாம் மிஸ் பண்ணிட்டு அவங்ககிட்ட போகிறீங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு கிளம்பிட்டாங்க. ஆல்மோஸ்ட் பார்த்துட்டு இருக்கேன் நான். இப்போ உங்கள் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற அந்த சமயத்தில் ஆல்மோஸ்ட் அங்கே பேச்சுவார்த்தை வந்து நடந்துட்டு இருக்கும். பாரு, அமெரிக்காவோட நிலைமை பற்றியா, ஒரு சின்ன நாடுகள் கூட இதுக்கு முன்னாடி நாட்டாமையை போய் கெஞ்ச வேண்டிய சூழ்நிலை. இப்போ நாட்டாமை உள்ளே ஓடி வந்து என்னப்பா இப்படி பண்ணுறீங்களே அப்படின்ற மாதிரி வந்து பேச வேண்டியதாக இருக்கிறது. அமெரிக்கா இன்னொரு இன்னொரு நாட்டுக்கு அவசர அவசரமாக போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வருகிறது. ஈரான் அண்ட் பக்ரைன் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. நார்மலைஸ் ரிலேஷன்ஷிப்பை வந்து ஏற்படுத்துவதற்கான பேச்சுவார்த்தை நடத்தப்படுகிறது. அப்படியே அங்கே வியட்நாம்லேருந்து என்ன பண்ணுங்க, அமெரிக்கா நேராக போங்க, அடுத்து பக்ரைன் போங்க, அங்கே என்ன யாருக்கிட்ட பேசுகிறீங்க, ஏன் இது மாதிரி ஒவ்வொருத்தரையும் பாதுகாக்கிறதே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்ல. ஒவ்வொரு நாடையும் அந்த பக்கம் போகாமல் இந்த பக்கம் போகாமல் பாதுகாக்கிறதே ஒரு பக்கம் வந்து கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொரு சம்பவம் நடந்து போச்சு அமெரிக்கா. இதெல்லாம் பாருங்க அடுத்தடுத்த சம்பவங்கள். போலந்தினுடைய பிரசிடென்ட் டூடா அவர்கள் வந்து ஷி ஜின்பிங் அவர்களை போய் பார்த்துருக்கிறார். அது மனைவியுடன் சென்று போய் பார்த்துருக்கிறார். ஸோ அவருக்கு ஒரு ஆதங்கம் இருக்கும், எப்படி தான் ஹங்கேரி வந்து அதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சீனா கிட்ட அது வாங்கிட்டு இருக்கிறாங்க. நம்மளும் இங்கே யூரோப்பியன் மாதிரி இன்னைக்கு பதினாலாம் கட்ட பொருளாதார தடையில சீனாவும் அந்த லிஸ்ட்ல இருக்கிறாங்க. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் நம்ம. அதனால நம்ம போயிட்டு ஏதாவது பேச முடியுமான்றதுக்காக போயிருக்கிறாரா இல்லை என்னன்னு தெரியல.
அக்ரிமெண்ட் நாளைக்கு தான் தெரியும். ஆனால் அமெரிக்கா தரப்புல ரியாக்ஷன் கொடுப்பாங்க. ஏன்னா அமெரிக்காவின் செல்ல பிள்ளைகள் யார் தெரியுமா? லாட்வியா, லிதுவேனியா, எஸ்டோனியா, அதுக்கப்புறம் போலந்து. இவங்க நாலு பேர் தான் அமெரிக்காவின் செல்ல குட்டிகள். இந்த செல்ல குட்டிகளில் போலந்து ஓடி போய் பார்த்துருப்பது மிகப்பெரிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. ஸோ ஏற்கனவே ஜெர்மனி போனதுக்கே வெளிப்படையாக ரியாக்ஷன்லாம் கொடுத்தாங்க. இப்போ என்ன தெரியுமா அமெரிக்கா மிரட்டுவாங்க போலந்துக்கிட்ட, என்ன போலந்து பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் வந்து உக்ரைனுக்கு கொடுக்கறத விட உங்களுக்கு வேணும்னு சொன்னீங்க, இல்லை நான் கண்டிப்பாக உக்ரைன் தான் கொடுப்பேன், எங்கே என் பேச்சை மீறி அங்கே போனீங்களோ அப்பயே நான் உங்களுக்கு முடிச்சிருவேன்ட்டாங்க. பிலிப்பைன்ஸுக்கிட்ட போயிட்டு ஒரு சில பேச்சுவார்த்தைலாம் நடத்திட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இப்போ ஏசிய நாடுகளில் ஒரு சில நாடுகள்கிட்ட சீனா வந்து கொஞ்சம் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. நான் அப்போ ஏதோ டென்ஷனில் அப்படி இப்படின்னு உங்களை எல்லைப்பகுதியில் பண்ணுறேன், அதெல்லாம் மனசில் வச்சுக்காதீங்க, கொஞ்சம் பார்த்து த இது தைவானையும் எங்களையும் சண்டை இல்லாமல் ரீயூனிஃபிகேஷன் பண்ணுறது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து சண்டை போடலாம் எப்பயுமே விரும்ப மாட்டோம், சண்டையே இல்லாமல் ப்ரெஷர் மூலியமாகவே நாங்கள் இணைக்கணும்னு நினைக்கிறோம், பழையபடி அந்த நட்பு வந்து கொண்டு வரணும்னு நினைக்கிறோம், கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கன்னு அங்கங்கே எல்லா நாடுகளும் போய் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு அது நடக்க போகுதுன்னு தெரியல. ஸோ பார்க்கலாம். அடுத்து நம்ம நேராக எங்கே போகிறோம், ரஷ்யா கிட்ட போயிட்டு மற்ற தகவலோடு நம்ம முடிக்க போகிறோம். குறிப்பாக இன்று ஜெலன்ஸ்கி வந்து ஒரு வீடியோ பதிவை வெளியிட்டிருந்தார். ரஷ்யா வந்து கார்கிவ் பகுதியில் பெரிய ஒரு தாக்கல் நடத்தியிருந்தாங்க. கிட்டத்தட்ட பவரே இல்லை, மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து எல்லா ட்ரெயினும் வந்து எலக்ட்ரிக் ட்ரெயின் எல்லாத்தையும் நிறுத்திட்டோம், டோட்டலாகவே முடிச்சிட்டாங்க. கார்கிவ் பகுதியில் எதுவுமே இல்லை, நாங்கள் டெய்லியும் வந்து பாதிக்கப்படுறோம், கொஞ்சம் அமௌண்ட்டு கொஞ்சம் சேர்த்து அனுப்புங்க அப்படின்ற மாதிரி வந்து ஜெலன்ஸ்கி தனது வருத்தத்தை வந்து தெரிவிச்சிருந்தார். அதே போல் ரஷ்யா வந்து ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருந்தாங்கல்ல, கிரீமியா பகுதிக்குள்ளார கொஞ்சம் தடை செய்யப்பட்ட கொத்து குண்டுகளை வந்து பயன்படுத்துகிறாங்கன்ற மாதிரி சொன்னாங்களா, அதுக்கு பதிலடி தர மாதிரி இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உக்ரைன் வந்து எழுநூற்றி பதினஞ்சு கேஸ் வந்து பதிவு பண்ணியிருக்காங்களாம். அதாவது கெமிக்கல் வெப்பனை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்களாம். கிட்டத்தட்ட லாஸ்ட் மந்த் மட்டும் இரநூத்தி எழுபத்தி ஒரு டைம் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா பாருங்கள், அந்த அளவுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ நாங்கள் பண்ணுறதுல என்ன தப்புன்ற மாதிரி கிட்டத்தட்ட உக்ரைன் வந்து சொல்ல வராங்க. இதில் மிகப்பெரிய ஒரு நியூஸ் என்னன்னா, இன்று ரஷ்யாவில் மாஸ்கோ ரீஜியனில் பிளான்டன்ட் ரிசர்ச் இன்ஸ்டியூட்டில் பற்றி எரிகின்ற தீ, ஒரு பெரிய பில்டிங். குறிப்பாக இது இராணுவ தளங்களுக்கான எலக்ட்ரானிக் ப்ராடக்டை சப்ளை பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஒரு கம்பெனின்னு சொல்லப்படுகிறது. இது பற்றி எரிகிறது. காலை வீடியோவில் உங்ககிட்ட, காலை வீடியோன்னு சொன்னால் எனக்கே சேமாக தான் இருக்குது, மாலை வீடியோவில் தென்கொரியாவில் மிகப்பெரிய லித்தியம் பேட்டரியோட ஃபேக்டரி பற்றி எரிஞ்சதுன்னு சொன்னேன். அதே போல் அதுக்கு முன்பு ஒரு நாள் வந்து அசர்பைசானில் இதே மாதிரியான கட்டிடங்கள் மிகப்பெரிய அளவுக்கு பற்றி எரிஞ்சதுன்னு சொன்னேன். குறிப்பாக அசர்பைசானுக்கும் ஈரானுக்கும் மிகப்பெரிய லிங்க் இருக்கிறது, அதையும் இங்கே லிங்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அது சிஏ வேலையாக இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதையும் நம்ம எடுத்துக்க முடியாது. இங்கே நடந்தால் சிஐஏ, அங்கே நடந்தால் ரஷ்யா, நிஜமாகவே கூட நடந்திருக்கலாம் இல்லையா? அந்த ஆங்கிள் கூட நம்ம பார்க்கலாம். ஸோ அதை உற்று நோக்கி நாங்கள் என்ன காரணம்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. ரஷ்யா இன்று டவீரா we hyper market Odisha பகுதியில் ஒரு தாக்கல் நடத்தினாங்க. வீடியோ பதிவுகள் பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து நேட்டோனுடைய ஆயுத குடோன்களாக இருந்தது, நாங்கள் தாக்கல் நடத்திட்டோம், வெறும் சூப்பர் மார்க்கெட்டாக தான் இந்த அளவுக்குலாம் பற்றி வெறியாது, அதான் ஒரு சில இடத்துல அப்படி வெடி வெடிஞ்சிருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இவங்க உக்ரைன் தரப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு சில வீடியோ பதிவுகளை வெளியிட்டு இறந்து போன எங்கள் பாட்டி சத்தியமாக இது வந்து சூப்பர் மார்க்கெட்டு தான், ரஷ்யா வந்து பொய் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது நல்ல வேளை யாருக்குமே வந்து காயமடையலை அப்படின்ற ஒரு தகவலையும் வந்து சொல்லியிருக்காங்க. அடிஷ்னலாக ரஷ்யா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வடகொரியா, அதாவது வடகொரியாவை விட்டு மிரட்டி இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. குறிப்பாக மெத்வதேவ் அவர்கள் வந்து இந்த ஒரு எக்ஸ் தளத்தில் இப்படி போட்டு ரஷ்யாவும் டிபிஆர்கேனுடைய ட்ரீட்டி இருக்கு இல்லையா, இந்த ட்ரீட்டியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் மியூச்சுவல் செக்யூரிட்டி அக்ரிமெண்ட்டு ப்ளஸ் மீதி எல்லாமே யூஸ் பண்ணுறோமா சொல்லிட்டு கீழே இருக்கிறதையும் போட்டிருக்காங்க. அதாவது நார்த் கொரியாவுடைய பாலிஸ்டிக் மிசைல்ஸ் இருக்கு இல்லையா, அவங்க பாலிஸ்டிக் மிசைல்ஸ் பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர்லேருந்து ரெண்டாயிரம், நாலாயிரம், பத்தாயிரம், பதிமூணாயிரம் கிலோமீட்டர் தள்ளி தாக்கல் நடத்தக்கூடிய அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அவங்களோட இணையதில் நாங்கள் பெருமைப்படுறேன். இப்போ நீங்கள் வேறு யாராவது வந்து உதவி செய்யறனா கூட நீங்கள் செய்யுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு இருக்காங்க. சவுத் கொரியாவும் அடிஷ்னலாக அவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல. இஸ்ரேல் மீது கிரைம் எகைன்ஸ்ட் ஹியூமானிட்டி, மனித அதாவது ம அந்த மனிதாபிமான அடிப்படையில் உதவிகள்லாம் செய்கிறாங்களா, அதெல்லாம் வந்து சுத்தமாகவே இல்லை. ஸோ ஹியூமானிட்டிக்கு எதிராக நாங்கள் கேஸ் ஃபைல் பண்ணுறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சவுத் கொரியா திடீர்னு இஸ்ரேலை எதிர்ப்பது தான் கொஞ்சம் அமெரிக்கா விட்டுன்னு வைப்பாங்க. என்னப்பா நம்ம கூட்டாளி திடீர்னு அங்கே இருக்கும்போது எதிர்ப்பு தெரிவிக்கிறார், என்னன்னு கொஞ்சம் கேளுப்பா அப்படின்னு ஆள் அனுப்பிவிடுவாங்கன்னு நினைக்கிறேன் நான். யூரோப் யூனியன் பதினாலாம் கட்ட பொருளாதார தடையை போட்டாங்க. இந்த பொருளாதார தடையில் ரஷ்யாவில் இருக்கக்கூடிய சிங்கர், அந்த சிங்கருடைய பாட்டு யாரும் கேட்கக்கூடாது. ரஷ்யாவுடைய மீடியா அதுக்கப்புறம் யூரோப் யூனியனில் இருக்கக்கூடாது, யாருமே பாடம் கேட்கக்கூடாதுன்ட்டாங்க. அப்போ இதெல்லாம் வந்து பேச்சு சுதந்திரம், கருத்து சுதந்திரமா இல்லை? இதெல்லாம் மற்ற நாடுகளில் இப்போ வேற ஏதாவது ஒரு நாடு, இப்போ இந்தியாவில் வந்து ஏதாவது ஒரு மீடியா தடை வச்சான்னு வச்சுக்கோங்க, உடனே ஓடி வந்து கருத்து சொல்லுவாங்க. அமெரிக்கா ஓடி வந்து கருத்து சொல்லுவாங்க. ஆனால் இவங்க மட்டும் இவங்களுடைய ப்ரொபகண்டாவை பேசுகிற வீடியோ மட்டும்தான் ஓகே பண்ணுவாங்க. அது மட்டும்தான் ஆஹா ஓஹோ ஐரோப்பா மாதிரி வெரி குட் கண்ட்ரி, வேறு எந்த கண்ட்ரியும் இல்லை அப்படின்ற நாடு தான் வந்து சொல்லுவாங்க போல. சரி, இந்த மாதிரி பதினாலாம் கட்ட பொருளாதார தடையில் China, Kazakhstan, Kyrgyzstan, Turkey, U A E எல்லா நம்ம இண்டிவிஜுவல்ஸ் ஒரு சில கம்பெனிகள் மீது பொருளாதார தடையை போட்டிருக்காங்க. இந்த தடைகளையும் தாண்டி யூரோப்பியனில் வந்து காம்படிஷன் லான்னு ஒன்று இருக்குங்க. காம்படிஷன் லா அப்படின்னா ஆப்பிள் நிறுவனம் இருக்குல்ல, ஆப்பிள் ஃபோன் இருக்கு இல்லையா, ஆப்பிள் ஃபோனில் என்னென்னா அதில் ஆப் ஸ்டோர் இருக்குல்ல, ஆப் ஸ்டோரில் இப்போ நம்ம ஏதாவது ஒரு ஆப்பை போய் டவுன்லோட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணும்போது அந்த ஆப் வந்து ஃப்ரீன்னு கொடுக்கும்போது ஃப்ரீயாக கொடுத்துடணும். இல்லை பேமெண்ட் அப்படின்னா அந்த பேமெண்ட் வந்து டைரெக்டாக அந்த ஆப்க்கே போகணும். ஆனால் ஆப்பிள் நிறுவனம் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம ஆப்பிள் அக்கௌண்ட்டுக்கு பே பண்ணி அவங்களா பார்த்து கொடுக்குற அமௌண்ட்டு தானே. அதனால் அந்த நிறுவனம் என்ன பண்ணிட்டாங்க, யூரோப்பியனில் கேஸை ஃபைல் பண்ண, அதாவது வந்து வழக்கு வந்து ப பதிவு பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த வழக்கு எப்போ தீர்ப்பு வரும்னா வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து இந்த வழக்கு தீர்ப்பு வரும், அது வேறு விஷயம். ஆனால் அப்படி வந்தது அப்படின்னா ஒட்டுமொத்த ஆப்பிள் நிறுவனம் வந்து தனது லாபத்துலேருந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் வந்து கொடுக்குற மாதிரி இருக்குது. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்க போகிறது. ஆப்பிள் நிறுவனத்துக்கு எதிரான ஒரு நடவடிக்கை மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபைனல் இந்த வீடியோ நிறைவு பகுதியில் என்ன ஆச்சு மெக்காவில், சவுதி அரேபியாவில் ஹஜ் புனித பயணம் மேற்கொண்ட நிறைய பேருக்கு நிறைய பேருக்கு ஹீட் வேவ்னால ஆயிரத்தி முந்நூறு பேருக்கும் இறப்புகள் ஏற்பட்டிருக்கு. இந்தியாவிலேருந்து போன ஹஜ் பயணிகள் வந்து கிட்டத்தட்ட நூறு பேர் பக்கம் இறந்து போயிருக்காங்க. சவுதி அரேபியா வந்து சரியான அளவுக்கு ப்ரிகாஷனரி மெஷர்மெண்ட்னா சரியான அளவுக்கு எங்களுக்கு ஏற்பாடு பண்ணல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் எழுந்திருக்கிறது. வழக்கமாக வந்து வழக்கமான வருஷம் வருஷம் போவாங்க, ஒரு சில இழப்புகள் இருக்கும். ஏன்னா ரொம்ப ஏஜ்டு பர்சன் வந்து ஒரு சிலர் வந்து முக்தி அடைஞ்சு அங்கே கடவுளிடம் சரணடைகிறத கூட அங்கே இறப்பதை வந்து பாக்கியமாக நினைக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் ஆனால் இது என்ன விஷயம் அப்படின்னா, இந்த இறப்புகள் பொறுத்த வரைக்கும் சவுதி அரேபியாவுடைய அரேஞ்ச்மெண்ட் வந்து கரெக்டாக இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் பொறுத்து இருந்து இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR SOMU channel. நன்றி, வணக்கம்.